அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த மடியின்மை என்ற அதிகாரத்தினுடைய 610வது குறள், சோம்பல் இல்லாமல் இருத்தல் என்கின்ற அதிகாரத்தினுடைய 610வது குறள், கடைசி குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. இந்த குறள் மிக மிக முக்கியமான குறள், நீங்கள் கவனமாக கேட்கணும். ஏன் என்பதை விளக்குகின்றேன். அதாவது மடியிலா மன்னவன், மடி என்றால் சோம்பல், மடி இலா மன்னவன், சோம்பல் என்பதே இல்லாத ஒரு ராஜா எய்தும் எய்துவான், அவன் பெறுவான், அவனுக்கு கிடைக்கும். எது கிடைக்கும் என்று சொன்னால் உலகமே கிடைக்கும். அந்த உலகம் எப்படி கிடைக்கும் வள்ளுவர் சொல்றார் பாருங்க. அடி அளந்தான், தன் காலால் எவன் உலகை அளந்தானோ. காலால் உலகை அளந்தது யாரு? மகாவிஷ்ணு வாமனாவதாரத்திலே. அடி அளந்தான் தாயது தாவியது, காலால் தாவி தாவி எட்ட வைத்து உலகை யார் அளந்தானோ அவை எல்லாம் ஒருங்கு, அவை அத்தனையும் ஒன்று சேர அந்த ராஜாவுக்கு கிடைக்கும். மகாவிஷ்ணுவானவர் வாமனாவதாரத்திலே காலை நீட்டி எதையெல்லாம் அளந்தாரோ அந்த உலக அத்தனையும் கிடைத்துவிடும் இந்த ராஜாவுக்கு. எந்த ராஜாவுக்கு என்றால் மடியிலா மன்னவன். சோம்பல் இல்லாமல் ஒரு ராஜா உழைத்தானானால் அந்த ராஜாவுக்கு உலகமே கிடைத்துவிடும் என்பதைத்தான் இங்கே திருவள்ளுவர் சொல்லுகின்றார். ஒரு உயர்வு நவிற்சியாக கூட இருக்கலாம், மிகைப்படி சொல்லலாக கூட தெரியலாம். ஏனென்றால் உலகமே கிடைக்கும்பா என்று ஊரே உன் பேச்சு கேட்கலையா என்று சொல்லுவார்கள் அல்லவா. ஒரு 5-6 பேர் கேட்டிருப்பாங்க, சமுதாயம் கேட்டிருக்கும், தெருவில் கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் சொல்லுவது என்ன? ஊரே உன் பேச்சை கேட்கும், ஊரே அவன் சொல்லு கட்டுப்படுது என்று சொல்லுகின்றோம். ஒரு திருமணம் இருக்கின்றதால் ஊரே தண்டை வந்திருக்கு அப்படிங்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்கிறது சொல்லப்படுகின்ற ஒரு அதே மாதிரி வள்ளுவர் சொல்லுகின்றார் இங்கே. சோம்பல் இல்லாமல் உழைத்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று வெறுமனே சொல்லாமல் இந்த உலகமே உனக்கு கிடைக்கும்பா என்று சொல்லுகின்றார். வெறும்னு சொல்லலை, வெறும் உலகம் எந்த உலகம் என்றால் பூமி, காணுகின்ற இந்த பூமி மட்டுமல்ல, காணாமல் இருக்கின்ற இன்னும் வேறு உலகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த காணாத வேறு உலகம் யாரால் காட்ட முடியும் என்றால் தெய்வத்தால் காட்ட முடியும். இந்த தெய்வம் சொல்லுகின்றார், புராணத்திலே நமக்கு சொல்லப்படுகின்ற விஷ்ணுவால் சொல்லப்படுகின்ற மகாவிஷ்ணு வாமனாவதாரம் எடுத்து காலால் எங்கெல்லாம் வைத்தாரோ அந்த உலகெல்லாம் உனக்கு கிடைக்கும் என விவரித்து சொல்லுகின்றார். இந்த குறள் பாருங்கள். திருவள்ளுவர் என்பவர் சனாதன தர்ம சிந்தனையிலே ஊறி வந்தவர் என்பதற்கு மிகச் சான்றான ஒரு குறள் என்பதை அறிகின்றோம். புராணத்தை இங்கே கைக்கொள்கின்றார். எனவே திருவள்ளுவர் என்பது ஏதோ பொதுமறை என சொல்லுகின்றார்கள். பொதுமறை என்பது எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது என்பதை தவிர இது ஏதோ பொதுமறை என்றதும் ஹிந்து தர்ம சிந்தனையிலிருந்து வேறுபட்டது என சில பேர் நிரூபிக்க முயற்சிக்கின்றார்கள். அவர்களெல்லாம் தவறு என்பதற்கு இந்த குறள் மிகச்சிறந்த உதாரணமாக அமைகின்றது. ஏனென்றால் மிக தெளிவாக மகாலட்சுமி சொல்லுகின்ற திருவள்ளுவர் திருமாலை பற்றி இங்கே சொல்லுகின்றார் பாருங்கள். அப்போ சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக எவன் உழைக்கின்றானோ அவன் நினைத்ததெல்லாம் அடைய முடியும், இதெல்லாம் அவனுக்கு வேண்டுமோ அதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும் என சொல்கின்றார். ஏனென்றால் சுறுசுறுப்பு இருக்கிற இடத்தில் மகாலட்சுமி இருப்பாள், சோம்பல் இருக்கின்ற இடத்தில் மூதேவி தான் இருப்பாள். ஆக சுறுசுறுப்பு இருக்கின்ற இடத்திலே ஸ்ரீதேவி இருக்கின்ற பொழுது அவன் வேண்டியதெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எங்கே ஸ்ரீதேவி இருக்கின்றாரோ, ஆக மகாலட்சுமி இருக்கிறாரோ, அங்கே தானே மகாவிஷ்ணுவும் இருப்பார். மகாவிஷ்ணு இருக்கின்ற போது, காக்கின்ற கடவுள் இருக்கின்ற பொழுது நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது உறுதிதானே. எனவே இனி நாம் சுறுசுறுப்போடு உழைப்போம் என்கின்ற உறுதியை எடுத்துக்கொண்டு அடிமேல் அடி வைத்து நகர நகர நம்மோடு மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் கூட இருந்து நமக்கு துணை இருப்பார்கள். எல்லாம் ஜெயம் என்பதை அறிவோம். சுறுசுறுப்பாக உழைப்போம், வாழ்க்கையில் ஜெயிப்போம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.